திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 119, Yuddha Kandam, இரணியன் யுத்தப் படலம். கந்தபுராணத்தில் யுத்த காண்டத்தில் ஏழாவது படலமாக இரணியன் யுத்த படலம் அமைந்திருக்கின்றது. சூரபத்மன் யுத்தத்திற்கு கிளம்ப வேண்டும் என்று தூதுவர்களை நோக்கி ஆணையிட்டான். அந்த நேரம் சூரபத்மனினுடைய ஒரு மகன், அவனுக்கு இரணியன் என்று ஒரு பெயர், மூன்று தலைகளை உடையவன். இந்த பூமியின் கீழே வாழ்கின்ற ராட்சசர் மேல் போர் புரிந்திடச் சென்று வெற்றி பெற்று மீண்டவன். அவனுடைய உடல் பொன் நிறமாக இருந்ததால் அவனுக்கு ஹிரண்யன் என்ற பெயர். சூரபத்மனின் இந்த வார்த்தையை கேட்டு வேதனையால் புழுங்கினான். ஹிரண்யன் ஆயிரமாக விளங்குகின்ற வேதங்களை நன்கு கேட்டு உணர்ந்தவன். தூய்மையான நல்ல தருமத்துடன் நல்ல வாழ்க்கை முறையையும் கடைபிடித்து வருபவன். ஆனால் தன்னுடைய குலத்திற்கு ஏற்ற மாயமும் வஞ்சனையும் கற்றறிந்தவன். ஆனாலும் அசுரர்களில் மிக்க திறமைகளையும் பெற்றவன். அவன் தனது தந்தையான சூரபத்மனிடம் சென்று தொழுது மிகுந்த பரிவுடன் சொல்கின்றான், அரசே, தேவர்களை நாம் சிறை வைத்ததால் நமக்கு பாவம்தான் விளையுமன்றி பயன் ஒன்றும் இல்லை. இந்த ஒரு செயலால் நமது உயிர் போவது திண்ணம். அத்துடன் நமது செல்வங்களும் அழியும். சூரபத்மனே, அரசரே, நாம் உண்மையில் காட்டில் வாழ்ந்து வர வேண்டியவர்கள். ஆனால் இந்த பூமி முழுவதையும் இன்னும் பல புவனங்களையும் அரசாண்டு கொண்டிருக்கும் இந்த பேற்றுடன் இத்தகைய போக போக்கியங்களான செல்வங்களை அனுபவித்து இருக்க இவற்றையெல்லாம் நீ யாரிடம் பெற்றாய் என்பதை யோசித்துப் பார். நாராயண கடவுளை நீ வென்றதும், பிரம்மதேவரை வென்றதும், முனிவர்களையெல்லாம் உமக்கு ஏவல் புரியும்படி கொண்டதும், தேவ உலகத்தவருக்கு பெரும் துயரம் நீ செய்ததும், இவையெல்லாம் அந்த கல்லால மரத்தின் கீழ் யோகத்தில் அமர்ந்த சிவபெருமானின் ஆற்றலினால் அல்லவா? அவர் தந்த வரத்தினால் அல்லவா? அவர் கொடுத்த வரமின்றி இதெல்லாம் சாத்தியமா? அப்படி வரம் பெற்ற நாம் அதற்கு மாறாக ஒரு தீமையை செய்தபோது அந்த தீமையை தவிர்ப்பதற்காக பெருமானே திருவுள்ளம் கொண்டு கருணை கொண்டு இங்கு வந்திருக்கின்றார் என்றால் நாம் செய்ய வேண்டிய கடமை எம்பிரானை வணங்கி எம் பிழை பொறுப்பாய் என வேண்டி தீமையை நீக்கி அவரை போற்றுதல்தான் செய்ய வேண்டும். அதல்லாமல் அவரோடு போர் செய்யலாமா? சிவபெருமானோடு மாறு கொண்டு ஒருவர் வாழ்ந்தார் என்று ஒருவரையாவது நீ காட்ட முடியுமா? அந்த சிவ பரம்பொருள் மன்மதனை அழிவுற நோக்கி பொடியாக்கினார். முப்புறங்களையும் புன்சிரிப்பால் சுட்டார். அந்தகாசுரன் சுழலும்படி சூலத்தினால் குற்றி ஏந்தி கொண்டார். யமனை உதைத்தார். எல்லோரையும் அழிப்பேன் என்று எழுந்த கங்கையின் அகந்தையை அழித்து தம் சடை மீது வைத்தார். திருமால் பிரமன் முதலியோர் கண்டு அஞ்சி ஓடிட எல்லோரையும் கொல்ல வந்த நஞ்சினை சிவபெருமானே உண்டார். அன்று ஒரு நரசிங்கம் இரணியனை கொன்ற வேகத்தால் நின்ற தேவர்களையும் வானுலகில் சென்று அலைத்து துயர் புரிந்திட அதனைக் கண்டு சிவபெருமான் வீரபத்திர கடவுளை கொண்டு அந்நரசிங்கத்திற்கு தண்டம் புரிந்ததும் தக்ஷனுடைய யாகத்தை அழித்ததும் நீ யாரிடமும் கேட்டறியவில்லையோ? பிரம்மதேவர் முன்பொருமுறை ஈசனை இகழ அதை கண்ட நெற்றிக்கண்ணுடைய அக்கடவுள் பைரவக் கடவுளை ஏவி தன் நகத்தால் பிரம்மதேவரின் சிரம் அரிந்ததும் அப்பால் அவரை விஷ்ணுமூர்த்தியிடம் செலவிடுத்து இரத்தப்பலி ஏற்பித்ததும் நீ அறியவில்லையா? முன்பு ஒரு இந்திரனினுடைய தோளை முறிப்பித்தும் பஞ்ச ராட்சதர் எனும் பொல்லாத ராட்சசரை அழித்த செய்கைகளையும் எம்பெருமானுடன் போரிடு வந்த அந்த கஜாசுரனின் செருக்கை அடக்கி அவன் தோலை உரித்ததும் அதை போர்த்தியதும் புலியின் தோலை உரித்து எடுத்த தன்மையும் எம் தந்தையே உனக்கு யாரும் சொல்லவில்லையா? பன்றி வடிவாகிய விஷ்ணுமூர்த்தி உலகமெல்லாம் காத்து இன்புற வைத்ததும் பின்னர் மத மிகுதியால் அந்த உலகினை அழிவு செய்திட அப்பன்றியின் கொம்பினையும் அதே போன்று ஆமை உருக்கொண்டு உலகை அழிவுறுத்திய ஆமையின் ஓட்டினையும் பிடுங்கி அணிந்ததையும் பிரம்மதேவர் முதலான கடவுளர்களது பெரு மண்டை ஓட்டுக்களை அணிந்ததையும் இவற்றையெல்லாம் நீ எண்ணிப்பார் தந்தையே. அப்படிப்பட்ட கடவுளின் குமரனல்லவா முருகக் கடவுள் என்பதை நீ எண்ணமாட்டாயா? வேள்வியும் விரதமும் பலன் தரும் என்றே அகந்தையால் சிவபெருமானின் கருணையினை உணராத தாருகாவனத்து முனிவர்கள் செய்த அந்த கொடிய வேள்வியில் உதித்த முயலகன் இந்த உலகம் அழிவுற ஓ என்று கூச்சலிட்டு எழுந்தபோது எம்பிரான் திருப்பாதத்தால் உதைத்து அம்முயலகன் பதைப்பதைத்திட மிதித்ததும் இன்னும் நெருப்பு, உடுக்கு, மான், மழு இவைகளை ஏந்தியதும் நீ இதுவரை கேட்டதில்லையா? என் தந்தையே, இன்னும் ஓர் கோடி திருவரலாறுகள் இதே போன்று உண்டு. அவற்றையெல்லாம் சொன்னால் பல யுககாலம் சொல்ல வேண்டி வரும் எம்பெருமானினுடைய அருட்செயல்களை சொல்ல வேண்டும் என்றால். எனவே தந்தையே, ஈசன் சிவனை அடைந்தவர்கள் உய்வார்கள். அது அல்லாத பேதையர்கள் யாரென்றாலும் பிழைத்து வாழ மாட்டார்கள். இந்த உண்மை வேத நூல்களும் பிறவும் கூறுகின்ற அழிவில்லாத மேலான உறுதி பொருளாகும். ஆனமையால் எமது தந்தையே, நீயும் உனது தவறான நெறிகளை விடுத்து நீக்கி இந்த உண்மை பொருளின் தன்மையை உணர்ந்து கொள்வாய். நீ இன்னமும் ஒன்று கேள், நான் சொல்வேன். முன்பு நீ பெரும் தவம் செய்திட அதற்காக இந்த மேலான நிலையினை உனக்கு அருள் புரிந்த சிவபெருமானே அவர் தாம் நினைத்தால் இந்த பேற்றையெல்லாம் மாற்றவும் வல்லமை உடையவர்.
அத்தகைய பெருமானின் திருக்குமாரனோடு நீ போர் செய்வது இயல்பா? தன்னை விட உயர்ந்தோரிடம் போர் செய்தால் வெற்றி உண்டாகுமா? முன்பு பூமி முதல் பல இடங்களும் வானுலகமும் திக்கில் உள்ள உலகங்களும் கடல்களின் வைப்பான இடங்களும் மேலோங்கிய மலைகளும் முன்பு வேறுபாடு அடைந்த தன்மையைக் கண்டு ஈதென்ன மாயம் இப்படி நிகழ்வதற்கு என்று எண்ணினோமே. அந்த வேறுபாடுகளெல்லாம் ஆதியான சிவபெருமானின் குமரன் செய்த திருவிளையாடலாகும் என்று அன்று சொன்னார்களே. அக்குமரப் பெருமானின் திருவிளையாடல்களை தேவர்கள் அறியாதவர்களா? மலைவுற்று குழந்தை வடிவான அப்பெருமான் முன்பு போர் புரிய நின்றபோது அவர்களையெல்லாம் அழித்து மீண்டும் எழுப்பினாரே தூயவரான குமரமூர்த்தி. அன்று தேவர்களுக்கு தமது விஸ்வரூபத்தை காட்டினாரே ஆறுமுகமுடைய ஐயன். பல வகையான எண்ணிக்கை உடைய அண்டங்கள் யாவையும் புவனங்களின் வைப்புகளையும் பெருகுகின்ற வளங்களையும் ஏனைய பொருட்களையும் மேலான உயிர் வர்க்கங்கள் யாவையும் தேவர்களையும் பிரம்மன் திருமால் ருத்ரன் ஆகிய மூவரையும் கொண்ட எவராலும் காண முடியாத எல்லாமாய் அல்லவுமாய் இருக்கின்ற கோலத்தை தேவர்கள் யாரும் காணும்படி அன்று காட்டினாரே ஆறுமுகமுடைய ஐயன். வேதங்களுக்கெல்லாம் முதலானவனும் யாவற்றையும் படைப்பவனுமாகிய பிரம்மதேவனை முன்னொரு நாள் காலில் விலங்கிட்டு சிறையிட வைத்து பின்னால் தானே திண்மையான பூமி முதல் பல உலகினையும் படைத்து சிவபெருமான் வேண்டிக் கொள்ள பிரம்மனை சிறையிலிருந்து விடுதலை செய்தார் ஆறுமுகத்து ஐயன் என்பார்களே. இதையெல்லாம் ஆறுமுகப் பெருமானின் இத்திரு வரலாற்றையெல்லாம் கேட்கும் பொழுது இது அற்புதம் என்று உனக்கு தோன்றவில்லையா? முன்பு ஒரு கற்பம் ஒன்றில் இந்த பூமியை பாதாளத்திலிருந்து தேடி கொண்டு வந்து நிலைநிறுத்தச் சென்ற விஷ்ணுமூர்த்தி அவர் கொண்ட பன்றி உருவத்தின் கொம்பு ஒன்றினை குழந்தை வடிவாய முருகப்பெருமான் சிறு கையால் பிடித்து சிவபெருமான் அணிந்திட கொடுத்தது என்பார்களே. ஈரடியால் மூவுலகை அளந்த நாராயணக் கடவுள் அன்று செலுத்திய சக்கரப்படையை ஆபரணமாக கழுத்திலே அணிந்து அவரை வெற்றி கொண்ட தாரகனையும் கிரௌஞ்ச மலையையும் பொடியாக்கி அழித்து ஒரு சாட்சியாக நமக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றதே. ஆறு முகமுடைய ஒருவனாகி நின் மலனாகி இருக்கின்ற குழந்தை வடிவான ஈசனை சிவபெருமான் பால் தோன்றிய சிறு குழந்தைதானே என நீ நினைக்காதே. அவன் தனது செயல்களாலே அனைத்தையும் ஆக்கும் பகவான் ஆதலின் செய்கையால் பெரியன் என்பதை நீ உனது அறிவில் கண்டுகொள். இந்திரனின் குறைகளையும் பிரம்மதேவரின் குறைகளையும் விஷ்ணுமூர்த்தியின் குறைகளையும் நீக்கி கேடில்லாததோர் செல்வத்தை கொடுத்திட வேண்டி குறைவில்லா நிறைவான குழந்தை போலாகி ஆறுமுகம் கொண்டருளினார் 8 தோள்களை உடைய ஈசனாகும் சிவன்.
நம்மோடு போர் புரிந்திடும் ஆடலை கொண்டு வந்த முருகப்பெருமானை சிவன் அல்லாத வேறு ஒருவராக நீ நினைப்பது குற்றமல்லவா? கங்காதேவியின் புதல்வன் என்றும் கார்த்திகை பெண்களின் மைந்தன் என்றும் சிவந்த கண்களை உடைய திருமாலின் மருமகன் என்றும் தேவர்களது சேனையின் நாயகன் என்றும் பிரமதேவன் முதலிய கடவுளர் யாவரும் இன்னமுமே தேறி தெளிய முடியாத பரஞ்சுடராகும் முருகப்பெருமானை நாமெல்லாம் இப்படி பல பல நாமங்கள் சொல்லி அழைப்பது அது நம்முடைய அறியாமையைத்தான் காண்பிக்கின்றது. 12 விசாலித்த தோள்களை உடைய அருள்வள்ளல் ஆறுமுகப் பெருமான் சூரியனுடைய பகைவன் பானுகோபன் செய்த சூழ்ச்சியினால் மாயப்படையாலே தனது பக்கராக உள்ள சேனைகளும் வீரர்களும் மாய்ந்து போன தன்மையை கேட்டருளி தாமதமின்றி ஆழ்ந்து போனார்கள் யாரும் மீண்டு கொள்ளும் தன்மையாலே சமுத்திரத்தின் மேல் விடுத்த வேல்படையை இந்த நகரிடத்து அவர் செலுத்தினால், அந்த வேல் ஒன்றை செலுத்தினால் அதன் பின்னர் இந்த நகரத்தில் உயிரோடு வாழக்கூடியவர்கள் ஒருவரும் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள். அந்த சக்தி வாய்ந்த கூருடைய தனியான வேல்படையை போற்றி செய்து குமரப்பெருமானின் பாதங்களை பணிவதே அல்லாமல் அவரோடு போர் புரிவோம், கொண்டு வாருங்கள் தேரை என்று நீ சொல்வது அறிவுடையவர்கள் செய்யும் செயலா? குமரக்கடவுளின் ஆணைப்படி வந்த அந்த தூதுவன் அன்று இந்த நகரத்தை அழித்தான். பானுகோபன் உலைந்து அலையும்படி போர் செய்து உன் மகன் ஓடிட பெருங்கடலான அசுரச்சேனையையும் வென்று போனான். அந்த வீரனான வீரபாகு பெரும் போர் செய்திட எனக்கு மூத்தவனான பானுகோபன் ஒருவாறு தப்பி மறைந்து நின்று மாயாஸ்திரத்தை விடுத்து வீரபாகுதேவரின் உணர்வுகளை அழித்திட்டு தூய நீர் கடலிலே செலுத்திட்டானே. ஆறுமுகமுடைய ஈசனின் வேலினால் அந்த தூதுவன் மீண்டு வந்து உனது அழிக்க முடியாத இந்த நகரை அழிப்பான் என்றால் அவனை யாரால் வெல்ல முடியும்? நம்முடைய மாய வல்லபங்களெல்லாம் அழிந்திடும் என்றால் அந்த தூதுவன் மேல் பின்னரும் போர் செய்ய யாராவது நினைப்பார்களா? 12 திருக்கரங்களை உடைய கடவுள் வந்து நம்முடன் எதிர்த்தால் நம்முடைய வரங்களும் படைகள் யாவும் மாய வித்தைகளும் வல்லபங்களும் சீரும் உரமும் செல்வமும் எல்லாம் ஊழியின் ஒருவராகும் சிவபெருமான் முன் நின்ற முப்புறங்களும் அசுரரும் அழிந்து நின்றது அவருடைய புன்முறுவலால். அப்படி நமது நகர் யாவும் அழிந்து பொடியாகி விடாதா? முருகப்பெருமான் இன்னமும் நம்முடன் நேராக போரிட வராமல் தூதுவன் வீரபாகுவை போர் செய்திட அனுப்பி வைத்திருக்கின்றாரே, அது கூட நாம் இன்னமும் சிந்தித்து திருந்துவதற்கான ஒரு வாய்ப்புதான், ஒரு கருணைதான் என்பதை நீ புரிந்து கொள்.
எனவே உன்னிடம் உண்மையில் கருணை கொண்டிருக்கும் அருள் வள்ளல் தமது கருத்திடை நமது தீய செயல்களால் நீக்க முடியாத கோபம் கொள்வதற்கு முன்பு இப்பொழுதே நாம் தேவர்களினுடைய சிறையை நீக்கி நம் பந்துக்களுடனும் சுற்றமும் நாமே விரைவாகச் சென்று ஆறுமுகமுடைய ஐயனின் திருவடி பணிந்து, பெருமானே, தீயங்கள் நாங்கள் இதுவரை செய்தவற்றை பொறுத்தருளுக என வேண்டிக் கொள்வோம். அப்படி பெருமானின் திருவடிகளை பணிந்து விட்டால் நின்மல மூர்த்தியாகும் முருகப்பெருமான் நாம் செய்த தீமைகள் பலவற்றையும் பொறுத்து அருள் செய்து அவரும் அவருடைய தந்தை போலவே குறைவில்லாத பெரு வரங்களை நிறைவாக கொடுத்து தம் துணைவர்களுடனும் சேனைகளுடனும் இங்கிருந்து அகன்று எழுந்தருளுவார். நாமும் உய்ந்திடுவோம். என் தந்தையே, எல்லாவற்றையும் நான் சிந்தித்து இதுதான் செய்யக்கூடிய காரியம் என துணிந்து இதனைச் சொன்னேன் என்று சூரபத்மனின் மைந்தன் இரணியன் இவ்வாறு சொன்னான். தொடர்ந்து இரணியன் யுத்த படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.